இயேசுவை காண விரும்புகிறோம் என்று வந்த கிரேக்கருக்கு தம்மை வெளிப்படுத்தின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசுவை உலகத்திற்கு காட்டுவோம். திருநெல்வேலி திருமண்டலம் கிறிஸ்துவ ஆலயங்களே இல்லாத காலம், இருள் நிறைந்த காலம் என்று கூறிவிடலாம். ஏனெனில் சுவிசேஷம் அங்கு அறிவிக்கப்படாதிருந்தது. விடிவெளி நட்சத்திரமாய் 1771ஆம் ஆண்டு திருநெல்வேலிக்கு வந்தார் கிறிஸ்டியன் ஃப்ரெட்ரிக் ஸ்வார்ட்ஸ் ஐயர் அவர்கள். சிறு வயதிலேயே தாயாரை இழந்திருந்தாலும் தந்தையின் வளர்ப்பு அவரை மிஷினரி ஆக்கியது. ஊழிய பணியோடு சமுதாய பணியையும் செய்தார். வாங்குவதை பார்க்கிலும் கொடுப்பதையே பாக்கியமாக கருதி ஏழைகளின் வாழ்வை உயிரடைய செய்தார். கிழக்கிந்திய கம்பெனியாருக்கும் ஹைதர் அலிக்கும் மைசூரில் சண்டை நடந்து கொண்டிருக்கும் போது அநேக மக்கள் தங்கள் உயிரை இழந்தார்கள். அதிக சேதங்கள் ஏற்பட்டது. ஹைதர் அலியுடன் வீணாக போரிட்டு தங்களை இழந்து போக விரும்பாத கிழக்கிந்திய கம்பெனியார் ஹைதர் அலியிடம் உடன்படிக்கை செய்து சமாதானம் செய்ய சென்றார்கள். அப்போது ஹைதர் அலி ஸ்வார்ட்ஸ் ஐயர் அவர்களை சுட்டிக்காட்டி, அந்த கிறிஸ்தவரை கூப்பிடுங்கள், அவர் யாரையும் ஏமாற்ற மாட்டார், அவர் சொன்னால் போதும் நான் செய்கிறேன் என்றார். ஸ்வார்ட்ஸ் ஐயர் தஞ்சாவூர் அரசவையில் முதல் அமைச்சராகவும் மன்னரின் தலைமை குருவாகவும் செயல்பட்டார். தஞ்சை மன்னன் சரபோஜியை உருவாக்கியவரும் இவரே. தஞ்சாவூரில் பஞ்சம் தலைவிரித்தாடிய போது உணவுப் பொருட்களை பகிர்ந்தளிக்கும் உண்மை பொறுப்பை பெற்று எல்லா சமயத்தினருக்கும் சமமாக சேவைகள் செய்தார். திருநெல்வேலியின் தந்தை என்று அழைக்கப்படும் சுவார்ட்ஸ் ஐயர்தான் முதல் திருச்சபையை அங்கு பிரதிஷ்டை செய்து முதல் ஞானஸ்நான ஆராதனையையும் நடத்தினார். குளோரிந்தாள், சத்யநாதன், தாவிது சுந்தரானந்தம், வேதநாயகம் சாஸ்திரியார் ஆகியோரை கிறிஸ்துவுக்காக மாபெரும் பணி செய்ய தூண்டுகோலாய் இருந்தார். 48 ஆண்டுகள் இந்தியாவிலேயே அரும்பணிகள் செய்த இவர் ஒருமுறை கூட தம் தாயகம் திரும்பவே இல்லை. அன்பரே, ஆண்டவரின் அழைப்பில் நிலைத்து நின்று செயல்பட நம்மை அர்ப்பணிப்போமா? விருப்பமில்லாத காரியம் எதிர்படும் போது ஒரு மணி நேரம் வேதத்துடன் ஒட்டிக்கொள் என்று ஸ்வார்ட்ஸ் ஐயர் அடிக்கடி கூறுவார். ஆண்டவரே, என் வாழ்க்கை முழுவதும் உம்மை பிரதிபலித்து உமது பணி செய்ய என்னை வழிநடத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.